சூர்யா வச்சு கொண்டாடா
ம்
வந்துட்டு பொதுவெளியில பேசும்போது சகோதரர் ஸ்ரீகாந்த் கருணேஷ் வந்துட்டு கொஞ்சம் மதிப்பு குறைவாக பார்க்கிறாரோ அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
தயவு செய்து உன்னை புரிஞ்சுக்கங்க. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்கிற சொல்லுக்கு இலக்கணமாக கியாபே விஸ்வநாதம் அவங்களுடைய வழிவந்த பேரன் அவரு ஸ்ரீகாந்த் கருணேஷ்.
ம்
அவர் பேசுறதுக்காண்டி நான் சாதாரண லேமேன் அந்த ரோடு அப்படின்னு ஒரு ஒரு ரைமிங்க்கு சொன்னாரு.
நான் தான் முதல்ல பெருமையா சொன்னேன்.
ம்
இல்ல அவரு பெரிய தமிழ் பற்றாளர்,
அப்படிப்பட்டவரே ஏன் இப்படி பேசுறாருங்கிறதா.
இல்லை, இது நேரா நேரா நீங்க விஷயத்துக்கு வந்துடலாம் சார்.
அவங்க குடும்பமே தமிழ் வளர்த்த குடும்பம்.
விஷயத்துக்கு வாங்க.
ஒரு விஷயத்துக்கு போய் குஜராத் போயிட்டாருன்னா.
இல்ல அதனால இல்ல விஷயத்துக்கு நான் வர்றேன்.
இல்ல, விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
இல்லைங்க, அதாவது அதான் மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது எப்போது, அந்த ஆய்வறிக்கை எப்போது வெளியிலே வந்தது, எப்போது சர்வதேச உலகம் ஏற்றுக்கொண்டது, அதுக்கப்புறம் ஜம்பாய் நான் வந்து இடையில எல்லாம் போகல.
நேரா நேரா என்ன பாயிண்ட்டுக்கு வாங்க. ம் ம் ம்
ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வு எப்பொழுது நடந்தது, அதனுடைய அறிக்கை எப்பொழுது வெளியிடப்பட்டது, கொடுமணலோ அல்லது சிவகளையோ இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அகழ்வாய்வுல மிகச்சிறந்த இடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள் 52 இடங்கள் இருக்கு.
ம்
அந்த 52 இடங்கள்ல மிகச்சிறந்த இடங்கள். ஆனா இந்தியாவில 4வது பெரிய அகழ்வாய்வு தொட்டில் தமிழ்நாடு தான்.
ம்
அதனால வந்துட்டு நான் கேட்கறது, இந்த அகழ்வாய்வுக்கும் அறிக்கைக்கும் இடையில பல பத்தாண்டுகள் காலம் போயிருக்கு. இதான் யதார்த்தம்.
ம் ம் ம்
அப்ப மோடி ஆட்சி இல்ல, அப்ப அமித்ஷா ஆட்சி இல்ல, அப்போதைக்கு வந்து பிஜேபி ஆட்சி இல்ல, அப்ப உங்க ஆட்சி தான் இருந்தது.
ம்
நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, அப்புறம் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம், இப்படி எல்லாம் வந்து பாட்டு பாண்டீங்கல்ல, அவங்களுடைய கூட்டணி ஆட்சி தான் இருந்துச்சு.
ம்
அப்பெல்லாம் தாமதமானது ஏன் நீங்க அரசியல் படுத்தல? எனக்கு தெரிஞ்சு அது அயனேஜோ அல்லது கற்காலமோ, புதிய கற்காலமோ பழைய கற்காலமோ எதுவோ, அந்த கற்காலத்தை டிக்ளேர் பண்றதுக்கு முதலமைச்சருக்கு என்ன வேலை?
சார், இது ரொம்ப மோசமாக இருக்குது கூட்டம், நான் கிளம்புறேன்.
முதலமைச்சர் அதன் மூலம் எந்த வியாபாரத்தை எந்த விளம்பரத்தை தேடுகிறார்?
ஒரே நிமிஷம், நான் உங்களுக்கு இது கேள்வி மட்டும் நான் கேட்டேன்னா முடிஞ்சுங்க.
ஏன் இவ்வளவு மலிவான அரசியல் பண்ணணும்?
ப்ளீஸ்
நம்ம கோலப்பன் சார் சொன்னா ஏத்துக்கலாம், அவர் பேராசிரியர் சொன்னா ஏத்துக்கலாம், அமர்நாத் சொன்னா ஏத்துக்கலாம், பிரபாகர் சொன்னா ஏத்துக்கலாம், அண்மையில வந்து இருக்கிற ஸ்ரீராமன் சொன்னா ஏத்துக்கலாம். பட் மு க ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
சார், இது தனி மனித தாக்குதல் சார்.
விட்டா இன்பநிதியை விட்டு கூட அரசியல் பண்ணுவீங்க போல இருக்கு.
சார், இந்த தனி மனித தாக்குதல் வேண்டாம் சார். அவர் முதலமைச்சரையோ துணை முதலமைச்சர் தனி மனிதனாக நீங்க சொல்ல வேண்டிய ஒன்றும் இல்லை.
ஏங்க இல்ல சொல்லி படிக்கிறேன், ஒரே ஒரு செய்தி தான், ஒரே ஒரு செய்தி முடிக்கிறேங்க.
விஷயம் நிறைவு செய்யுங்க, நிறைவு செய்யுங்க.
அதாவது தமிழர் நாகரிகம் இரண்டு விதமா கலை பரப்புது.
ம் ரைட்.
அது நம்ம கடலியல் ஆய்வாளர் ஒரிசா பாலு அவர்கள் மறைந்து அவர்களாகிவிட்டார், அவர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது கீழ்திசை நாடுகளை நோக்கிய ஒரு நகர்வு, அதே மாதிரி ஐரோப்பிய நாடுகளை நோக்கிய ஒரு நகர்வு, லத்தீன் கிரேக் நாடுகள், ரோமாபுரி சொல்றோம்ல, அந்த ரோமாபுரியில தமிழர் நாகரிகம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இருக்கு.
ம் ம் சரி. ம் ம் ஓகே, சரி சார், ஓகே.
அப்ப இந்த மேல் திசை நாடுகளை நோக்கிய நகர்வுக்கு குஜராத்ல இருக்கிற போர்ட் லோதல் தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது.
ம் ரைட், ஓகே.
அதனால லோதல்ல இருந்த நாகரிகமே தமிழர் நாகரிகம் தான். மொகஞ்சதாரோ தமிழர் நாகரிகம் தான், ஹரப்பாவே தமிழர் நாகரிகம் தான்.
சரி சார், ஓகே சார், ரைட், நிறைவு செய்யுங்க, நிறைவு செய்யுங்க.
அதனால ஏற்கனவே வரலாற்று ஆசிரியர் பேசுற மாதிரி வடவேங்கடம் என்பது கைலாயமே எடுத்துக்குவோம்.
ம், right, okay,
Kailayam தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம் என்பது ஏற்போம், அவ்வளவுதான்.
right sir, right sir, okay, right sir, okay, okay sir, okay sir.
இதை போய் அரசியல் பண்றீங்க?